குடியாத்தம் கெங்கையம்மன் சிரசு திருவிழாவில் பக்தர்கள் ஏராளமானோர் பங்கேற்று இருக்கிறார்கள். இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் அழகேச பாண்டியன். அழகேச பாண்டியன், சிரசு திருவிழாவின் முக்கிய அம்சம் என்ன?
நிச்சயமாக வேலூர் மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற குடியாத்தம் கங்கையம்மன் சிரசு திருவிழா இன்று கோலாகலமாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட சிரசு பக்தர்கள் வெள்ளத்தில் மிதந்து வந்து இன்று முக்கிய வீதிகளில் வந்து வலம் வந்தது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கோபாலபுரம் கவுண்டன்யா மகாநதி கரையில் உள்ள கங்கையம்மன் சிரசு திருவிழா ஆண்டுதோறும் வைகாசி முதல் தேதி அன்று நடைபெறும். முன்னதாக இதற்கான தேரோட்டம் நேற்று நடைபெற்றது. இந்த நிலையில் இன்று காலை ஐந்து மணி அளவில் கர்ணாம்பேட்டையில் உள்ள முத்தியாலம்மன் கோவிலில் இருந்து கங்கையம்மன் சிரசு பக்தர்கள் வெள்ளத்தில் புறப்பட்டது. பம்பை, உடுக்கை, சிலம்பாட்டம், புலியாட்டம் ஆகிய பாரம்பரிய கலைகளை முன் செல்ல கங்கையம்மன் சிரசானது பக்தர்கள் வெள்ளத்தில் பவனியாக ஊர்வலம் எடுத்து செல்லப்பட்டது. நடுப்பேட்டை, காந்தி ரோடு, ஜவஹர்லால் தெரு வழியாக கோபாலபுரத்தில் உள்ள கங்கையம்மன் கோவிலை காலை ஒன்பது மணி அளவில் வந்த சிரசு அங்கே சிரசு மண்டபத்தில் வைக்கப்பட்டிருந்த சண்டாலட்சி உடலில் பொருத்தப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்ற பின்னர் சிரசு கண் திறப்பு நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இதனை காண தமிழ்நாடு மட்டுமின்றி ஆந்திரா, கேரளா மாநிலங்களிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றிருந்தார்கள். கங்கையம்மன் சிரசு ஊர்வலத்தின் போது ஏராளமான பக்தர்கள் வந்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்துவதற்காக சிதறு தேங்காய்களை உடைத்தனர். அதாவது சிதறு தேங்காய் தேங்காய் சிதறுவது போல் தங்களது வாழ்க்கையின் துன்பங்கள் அனைத்தும் சிதறிவிடும் என்பது ஐதீகம் என்பதால் தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்துவதற்காக ஒவ்வொருத்தரும் நூற்றுக்கணக்கான தேங்காய்களை அம்மன் சிரசு வரும் வழியில் வந்து உடைத்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். அதே போல் ஆடு கோழிகளை பலியிட்டும் தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து தற்போது ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையிலிருந்து அம்மனை தரிசித்து வருகிறார்கள். இந்த இன்று இரவு எட்டு மணி அளவில் மீண்டும் இந்த சிரசு ஆனது சண்டாலட்சி உடலில் இருந்து பிரித்து எடுக்கப்பட்டு கவுண்டன்யா மகாநதி, ராஜா தேசி, சுண்ணாம்புப்பேட்டை வழியாக ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு புங்கனூர் அம்மன் கோவிலில் கொண்டு சென்று வைக்கப்படும். அதனைத் தொடர்ந்து பிரம்மாண்ட வானவேடிக்கை நிகழ்ச்சிகளும் நடைபெற இருக்கிறது. இந்த சிரசு திருவிழாவை ஒட்டி ஏராளமான பக்தர்கள் இன்று வருகை புரிந்ததை அடுத்து அவர்களுக்கு தா கோடையின் தாகத்தை தீர்க்கும் வகையில் பல்வேறு இடங்களில் நீர்மோர் பந்தல்கள் வழங்கப்பட்டன. குறிப்பாக மதங்களை கடந்து இஸ்லாமியர்களும் ஏராளமானோர் பக்தர்களுக்கு வந்து ஆரஞ்சு ஜூஸ் உள்ளிட்ட பழரசங்களை வழங்கினார்கள். இந்த அம்மன் சிரசு கண் திறப்பின் போது ஊர்காவல் படையை சேர்ந்த ஒரு பெண் காவலருக்கு திடீரென அம்மன் அருள் வந்து சாமியாடியதால் அங்கிருந்து சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதனை அடுத்து அங்கிருந்தவர்கள் அவரை சமாதானப்படுத்தி ஓய்வுக்காக அனுப்பி வைத்தார்கள். தொடர்ந்து தற்பொழுது பக்தர்கள் நீண்ட வரிசையில் இருந்து அம்மனை தரிசித்து வருகிறார்கள்.
அழகேச பாண்டியன், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.